மாற்றுங்க ஆண்டவரே, மாற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவர் மாறாக சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், இந்த பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னார். ஹல்லேலூயா. நீங்க அவருடைய பலன். ஹல்லேலூயா. மோசே சொன்னான், மந்த நாவு திக்குவாயனாய் இருக்கிற ஆண்டவரே, ஐயா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம். ஆனா நான் உம்மை சந்தித்த பிறகு அப்படித்தானே இருக்கிறேன். ஹல்லேலூயா. இல்ல இல்ல, நீ போவ, பார்வோனுக்கு முன்பாக பலத்த அற்புதங்களை செய்வாய். ஹல்லேலூயா. ஐயா ஸ்தோத்திரம். ஒருவேளை சூழ்நிலைகள் மாறாமல் இருக்கலாம், காரியங்கள் மாறாமல் இருக்கலாம், ஆனா ஒரு புதிய பலன் உங்களை நிரப்பும். அல்ல தேவ சமூகத்துல வந்தது மாதிரி தானே நான் வெளியே போறது மாதிரி தெரியுது. இல்ல இல்ல, ஒரு புதிய பலனை நீ பெற்றுக்கொண்டு போகிறாய். ஹல்லேலூயா. அந்த ஜனங்களுக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உண்டு. யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்லுதல் பலிக்காது என்று சொல்லி பிலேயாம் அவர்களை பார்த்து சொன்னான். ஒரு பலன் இருக்கிறது, உனக்கு விரோதமாய் மறைமுகமாய் செய்யப்பட்ட சதிகள் கூட ஐயா ஸ்தோத்திரம் வாய்க்காதே போகும்படியாய் தேவன் ஒரு பலனை கொடுத்திருக்கிறார். எல்லாம் சேர்ந்து அப்படி எழும்பி நின்று கொஞ்ச நேரம் கர்த்தரை ஆராதிக்க போறோம். உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன், உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்? உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன், உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழ்வேன்? நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை,
நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை.
சொல்லுங்க, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை,
நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை.
உம்மை பாடாத நாட்களும் இல்லையே,
உம்மை தேடாத நாட்களும் இல்லையே,
உம்மை பாடாத நாட்களும் இல்லையே,
உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
அன்றைக்கு ஆண்டவர் சீஷர்களை பார்த்து கேட்டார், நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களா என்று கேட்ட பொழுது சீஷர்கள் சொன்னார்கள், ஹல்லேலூயா, நான் எங்க போவேன் ஆண்டவரே, உம்மிடத்திலே நித்திய ஜீவ வசனங்கள் உண்டே என்று சொல்லி ஹல்லேலூயா அவரை உறுதியாய் பிடித்துக் கொண்டார்கள். ஹல்லேலூயா. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
வெள்ளியை புடமிடும் போல என்னை புடமிட்டீர்,
வெள்ளியை புடமிடும் போல என்னை புடமிட்டீர், அதனால் நான் சுத்தமானேனே, பொன்னாக விளங்க செய்தீரே.
அதனால் நான் சுத்தமானேனே,
பொன்னாக விளங்க செய்தீரே. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
ஹல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், ஒரு உபத்திரவத்தோடு நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேனே, எப்படி ஆண்டவரே என்னால துதிக்க முடியல, ஆண்டவரே என்னால பாட முடியல நீங்க நினைக்கலாம். ஆனா உபத்திரவத்தின் மத்தியில உன்னை புடமிட்டு கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. நீ சுத்த பொன்னாக மாற வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விளங்குகிறார். ஹல்லேலூயா. ஐயா ஸ்தோத்திரம். ஒரு நாளிலே ஐயா எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு நீ பரலோகத்துக்கு வரலனா அதை பார்க்கிலும் ஐயா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், வெட்கமான காரியம் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. ஆனா ஐயா நீ பொன்னாக விளங்கினா, நீ ஒருவேளை பாடுகள் இருக்கலாம், உபத்திரவங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா என் சமூகத்தை நீ களி கூற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். வெள்ளியை புடமிடும் போல என்னை புடமிட்டீர்,
வெள்ளியை புடமிடும் போல என்னை புடமிட்டீர், அதனால் நான் சுத்தமானேனே.
சொல்லுங்க, என்னை கழுவுகிறீரப்பா, என்னை சுத்திகரிக்கிறீரப்பா.
பொன்னாக விளங்க செய்தீரே, அதனால் நான் சுத்தமானேனே, பொன்னாக விளங்க செய்தீரே.
பா, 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 பா.
உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
அவரை போல ஒரு நல்ல தேவன் இல்லை, அவரை போல நல்லவர் ஒருவருமே இல்லை. ஐயா,
பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
என் மீது அக்கறை உள்ளவர், என்னை ஜாக்கிரதையாய் வனைந்து கொண்டிருக்கிறார். என் அலைச்சல்களை எண்ணி நீ கண்ணீர் துருத்தியில்
அலைச்சல்களை எண்ணி நீர் கண்ணீரும் துருத்தியில்
வைத்து நன்மை தருபவரே, நம்புவேன் நான் எல்லா நாளிலும்.
அதை வைத்து நன்மை தருபவரே, நம்புவேன் நான் எல்லா நாளிலும். உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும்
அவரை போல நல்ல தேவன் இல்லை. அவரை துதிக்க ஆரம்பிங்க.
உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
என் அலைச்சல்களை எண்ணி இருக்கிற தேவன், என் கண்ணீரை துருத்தியிலே பிடித்து வைத்திருக்கிற தேவன், நன்மை தருகிற தேவன் உணர்ந்து பாட போகிறோம். ஐயா ஸ்தோத்திரம். தாவீதினாலே வளர்க்கப்பட்ட ஜனங்கள் தான். ஆனா தாவீதினிடத்துல ஒரு தோல்வி வந்த பொழுது அவர்கள் எல்லாம் கல்லறிய தங்கள் கைகளிலே எடுத்துக்கொண்டு நின்றார்கள். ஹல்லேலூயா. மோசே வழி நடத்தின ஜனம்தான். ஆனா கல்லறியும்படியாக ஐயா கைகளிலே எடுத்துக்கொண்டு நின்றார்கள். ஆனா தாவீது அவர்களை பார்க்கல. அவன் நெருக்கப்பட்டான், அழுதான். அழுகிறதற்கு பலன் இல்லாதபடி அழுது கொண்டிருந்தான். ஆனா தேவனை பார்த்த பொழுது ஒன்று குறையாமல் எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்த தேவன். ஹல்லேலூயா. ஐயா ஸ்தோத்திரம். மனிதரை பார்த்து அழுது கொண்டிருக்காதே, மனிதர்களை பார்த்து அழுது கொண்டிருக்காதே. ஐயா ஸ்தோத்திரம். மனிதர்களை பார்த்து நெருக்கப்பட்டு கொண்டிருக்காதே, மனிதர்களை பார்த்து கலங்கி கொண்டிருக்காதே. தேவனை நோக்கிப்பார். ஐயா ஸ்தோத்திரம். தேவனை அந்த ஏபோத்தை கொண்டு வர சொல்லுங்கள் என்று சொல்லி தேவ சமூகத்திலே திடப்படுத்தி கொண்டார். ஆண்டவர் சொன்னார், நீ போ, நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய். ஹல்லேலூயா. நீ பின்தொடர் அக்கா துரா சே, நீ நிறைய காரியங்களை இழந்து போய் வந்திருக்கிறாய். ஹல்லேலூயா. அலைச்சல்களை எண்ணி நீ கண்ணீரும் துருத்தியில், கண்ணீரும் துருத்தியில் வைத்து நன்மை தருபவரே.
நம்புவேன் நான் எல்லா நாளிலும், அதை வைத்து நன்மை தருபவரே, நம்புவேன் நான் எல்லா நாளிலும்.
அப்பா ஷாபாலா துரா கபாலா சே ஷாபா பா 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 பா. உம்மை
உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே,
உம்மை தேடாத நாட்களும் இல்லை. தாவீதுடைய வாழ்க்கையிலே ஐயா ஆண்டவர் சொன்னார், நீ பின்தொடர், சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொன்னார். ஹல்லேலூயா. அவன் நினைச்சிருப்பான், என் குடும்பத்தை இழந்திருக்கேன், என் பொருட்களை இழந்திருப்பேன், அதைத்தான் ஆண்டவர் கொடுக்க போறாரு அந்த அமலேக்கர் கையில இருந்து நினைச்சாரு. ஹல்லேலூயா. ஆனா ஐயா ஸ்தோத்திரம், அவன் இழந்து போன சுதந்திர வீதங்கள், அவன் தேசத்தை விட்டு துரத்தி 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 விடப்பட்டு ஐயா சவுலாலே அவன் சுதந்திர வீதத்திலிருந்தே வெளியே கொண்டு வந்து ஐயா நின்று பெலிஸ்தருடைய பூமியில நின்று கொண்டிருந்தான். ஹல்லேலூயா. எதை எதெல்லாம் அவன் இழந்து போயிருந்தான். குடும்பத்தை திருப்பிக் கொண்டான், பொருட்களை திருப்பிக் கொண்டான், இழந்து போன தேசத்தை, இழந்து போன ஸ்தானத்தை ஐயா இத்தனை வருஷங்கள் ஆண்டவருக்காக அவன் பிரயாசப்பட்ட எல்லா காரியங்களையும் ஐயா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், என் தேவன் கூட்டி கொடுக்கிற தேவனே தவிர ஐயா நீ நினைக்கிறது போல ஐயா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா உனக்கு குறைய கொடுக்கிற தேவன் அல்ல. ஐயா ஸ்தோத்திரம், உன் கண்ணீரை முதற்கொண்டு நீ என்னென்ன காரியத்துக்காக கண்ணீர் சிந்தி அழுதாயோ எல்லாவற்றையும் கணக்கில் வைத்து ஒரு நாள் ஹல்லேலூயா நீ பார்க்க போகிறாய், நீ சொல்ல போகிறாய், என் தேவன் நல்லவர். அதனாலதான் உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக அவன் ராஜஸ்தானத்தில் வந்தாலும் ஹல்லேலூயா ஐயா மனிதர்களை பார்க்கல, சூழ்நிலைகளை பார்க்கல, துதித்து துதித்து ஒரு ராஜா இப்படி ஐயா ஸ்தோத்திரம் ஐயா ஆடுவாரா என்று சொல்லி, பாடுவாரா ஆராதிப்பாரா என்று சொல்லி பார்க்கத்தக்கதாக எல்லாருக்கும் முன்பாக தேவனை உயர்த்தினான். ராக்கா பாலா சேகா துராபாலா ரிபா, நீ பார்க்க போகிறாய், நீ பார்க்க போகிறாய், ரிபா சேகா, நீ துதிக்க போகிறாய். ஓ, அவர் ஒருவர் தான், அவர் ஒருவர் தான். ஹல்லேலூயா. அலைச்சல்களை எண்ணி நீ கண்ணீரும் துருத்தியில், அலைச்சல்களை எண்ணி. இப்படிப்பட்ட நல்ல தேவன் ஒருவரும் இல்லை. தன் ரத்தத்தை உனக்காக சிந்தி இருக்கிறார், தன் ஜீவனையே உனக்காக கொடுத்திருக்கிறார்.
நம்புவேன் நான் எல்லா நாளிலும்,
மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி?
அதை வைத்து நன்மை தருபவரே.
அவர் மீனை கேட்டால் பாம்பை கொடுக்க மாட்டார், அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுக்க மாட்டார்.
நம்புவேன் நான் எல்லா நாளிலும், உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
ஹல்லேலூயா. நல்ல தகப்பன், நல்ல தகப்பன். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது என் பரமபிதா நன்மையானவைகளை தருவார்.
உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
ஷாபாலா தேசம் பலனை கொடுக்கும். ஷாபா பாபா பாபா. ஓ, நீ கையிட்டு செய்கிற பிரயாசத்தில் கர்த்தர் பலனை கட்டளையிடுவார், பலனை கொடுக்கும்.
உம்மை அல்லாமல் யாரை நான் பாடுவேன்?
ஷாபாபா வெண்கல கதவுகளை உடைப்பார், இருப்பு தாழ்பால்களை முறிப்பார்.
உமக்காக அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்?
பாபா அல்லாமல் நேசிப்பேன், உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்?
யாரை நான் உமக்காக அல்லாமல்
நம்புங்கப்பா
உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா
உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை. நீ நினைக்கலாம், ஆண்டவர் தானே விதைக்க சொன்னாரே, ஈசாக்கு விதை விதைத்தான். ஆனா சத்துருக்கள் வந்து அந்த துறவை எல்லாம் மூடி போட்டார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த தேசத்துல தான் என்னை இருக்க சொன்னாரா? இப்படி பல கேள்விகளோடு நீ வந்திருக்கலாம். ஏன்னா சத்துரு நீ தோண்டுகிற ஒவ்வொரு துறவையும் மூடி போட்டு கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. அது ஏசைக்காய் மாறி போகிறது, சித்ராவாய் மாறி போகிறது. ஹல்லேலூயா. உன் கையின் பிரயாசங்களிலே நீ ஒரு கசப்போடு இந்த இடத்துல நின்று கொண்டிருந்தாலும் ஒரு நாள் வரப்போகிறது. தேவன் ரெகோபோத்தை ஐயா கர்த்தர் கட்டளையிடுவார். நீ பலுகி பெருகிற ஒரு ரெகோபோத்தை தேவன் கட்டளையிடுவார். ஒரு பேர் சபாவிலே தேவன் உனக்கு முன்பாக வந்து ஐயா ஸ்தோத்திர ஹல்லேலூயா ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடத்தான் போகிறார். ராபாலா, உன் சத்துருக்கள் அறிந்து கொள்ளுவார்கள், இவனோடு கூட கர்த்தர் இருக்கிறார், இவர்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். ரிபாக்கா சத்தாரா கலா துரா ரிபாக்கலா சே பலா துரா கபலா திரா. அப்படிப்பட்ட தெய்வம், அப்படிப்பட்ட தெய்வம் கர்த்தர் உனக்காக வழக்காடுவார். உனக்காக சத்துருக்களோட வழக்காடி உனக்குரிய துறவை தேவன் திறந்து கொடுப்பார். ராபாலா சதராபாலா. ஓ, இந்த துறவு அசைக்கப்படாது. இந்த துறவு ஹல்லேலூயா உனக்கும் உன் குடும்பத்துக்கும் உன் நாள் நாள் வாழ்நாள் முழுவதும் ஹல்லேலூயா பலனை கொடுத்து கொண்டே இருக்கும். பொருத்தனைகள் நிறைவேற்றி ஸ்தோத்திரங்கள் செலுத்துவே. பொருத்தனைகள் நிறைவேற்றி ஸ்தோத்திரங்கள் செலுத்துவே. ஆராதித்து உம்மை உயர்த்துவே. ஆராதித்து உம்மை உயர்த்துவே.
ஆராதித்து உம்மை உயர்த்துவே.
யாரை உயர்த்த முடியும் அப்பா?
ஆராதித்து உம்மை உயர்த்துவே.
நீர்தான் சர்வ வல்லமை உள்ளவர், மகிமையின் தேவன்.
ஆராதித்து உம்மை உயர்த்துவே.
ஷாபாலா தரபலா திரா ரீகா பா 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 ச.
ஆராதித்து உம்மை உயர்த்துவே.
உன் தகப்பனை நம்புவதை பார்க்கிலும் ஆபிரகாம் போவது போல எகிப்துக்கு போக வேண்டும் என்று இருந்தான். ஆனால் ஆண்டவர் சொன்னார், உன் தகப்பனுடைய வழிகளின்படி அல்ல, நான் உனக்கென்று ஒரு தனி வழியை வைத்திருக்கிறேன். ரக்காபாலா சே. ஐயா ஸ்தோத்திரம். ஆண்டவர் இந்த தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே குடியிரு. ஓ ரூத்தை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ வேறே வயல் போகாதே. ஷாபா பாபா, இந்த இடத்தில் உனக்கு பலன் இருக்கிறது. ரிகா பாபா பாபா பாபா. ஓ, உன் தகப்பனுடைய வழிகளின்படி அல்ல. ஹல்லேலூயா. உனக்கென்று கர்த்தர் வழியை வைத்திருக்கிறார். உனக்கென்று ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். உன் தகப்பனுடைய தேவனுடைய வழிகளின்படி. ஹல்லேலூயா. பொருத்தனைகள் நிறைவேற்றி ஸ்தோத்திரங்கள் செலுத்துவேன்.
பொருத்தனைகள் நிறைவேற்றி ஸ்தோத்திரங்கள் செலுத்துவேன்.
ஸ்தோத்திரங்கள் செலுத்துவேன்.
ஆராதித்து உம்மை உயர்த்துவேன்.
ஆராதித்து உம்மை உயர்த்துவேன்.
ஆராதித்து உம்மை உயர்த்துவேன். நான்
உம்மை உயர்த்துவேன். அன்றைக்கு ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தையை தொடர்ந்தான். ஆனா தேராகோடு கூட போயிட்டான். தேராகு போய் ஆரானிலே நின்று விட்டான். ஹல்லேலூயா. இன்றைக்கு உன் தகப்பனுடைய வழிகளின்படி அல்ல, உன் தகப்பனுடைய வழிகளின்படி அல்ல. ரிக்காலா ஷேகாலா துரா ரிபா, பரம தகப்பனுடைய வழிகளை பின்பற்றி. ஹல்லேலூயா. உனக்கு சுகவாழ்வை தேடுகிற பரம தகப்பன் ஆண்டவர் சொன்னார், நீ எகிப்துக்கு போகாத, நீ எகிப்துக்கு போகாத. ஷாக்கா தூராபாலா, இந்த தேசத்திலே குடியிரு. இந்த பஞ்ச காலத்துல ஐயா உனக்கு ஒரு அறுவடையை வைத்திருக்கிறேன். சாபா, 100 மடங்கு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன். நீ பலுகி பெருகுவாய். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்த நிமித்தம் நீ பெரியவனாய் மாறப் போகிறாய். நீ ஐஸ்வர்யவானாய் மாறப் போகிறாய். உன் பஞ்ச காலம் முடிவடைய போகிறது. ஐயா ஸ்தோத்திரம். உன் இழப்புகளுக்கு கர்த்தர் ஈடுகட்டும்படியாக உனக்கு ஆலோசனை கொண்டு கொண்டிருக்கிறார். நன்றி தகப்பனே. இந்த வேளையில் நான் கொஞ்சம் பேர் இருந்தாலும் ஆண்டவரே, நீங்க பேச ஆண்டவர் நினைத்தவர்களை கொண்டு வந்து இருக்கிறீர். கர்த்தர் ஆண்டவர் செய்ய நினைத்து தடைபடாது. கர்த்தர் ஒருவரை கொண்டு வர வேண்டுமானால் எந்த சூழ்நிலையை கொண்டு வர முடியும். ஷாபாலா, நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம், அதை நம்புகிறோம். ராபாலா ஷேகா துரா, எல்லா தடைகளையும் மாற்றி ஆண்டவரே நீங்க எங்களோடு கூட பேசுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.